வணக்கம். இது இன்றைய நாள் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. இளவாலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பெரியவிளான் பற்றுமா தேவாலயத்துக்கு அருகில் நேற்றிரவு பதினொன்று முப்பது மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பெண்களுக்கு எதிரான மற்றும் பாலின அடிப்படையிலான வன்முறைகளை ஒழிப்பதற்கான தேசிய செயற்திட்டம் நாடளாவிய ரீதியில் பல்வேறு நிகழ்வுகள் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இம்மாதம் பதினைந்தாம் தேதி வரை இடம்பெற்றது. அந்த வகையில் பிரீடோ நிறுவனம் நுவரெலியா மாவட்டத்தில் தோட்டப்புற மக்களுக்கு பல்வேறு விழிப்புணர்வு திட்டங்களை முன்னெடுத்து வந்த நிலையில் நேற்றைய தினம் பிரீடோ நிறுவன நிறைவேற்று பணிப்பாளர் மைக்கேல் ஜாக்கிம் தலைமையில் பிரீடோ பெண்கள் வலய அமைப்பின் ஏற்பாட்டில் ஹட்டனில் விசேட நிகழ்வு இடம்பெற்றது.
பிள்ளைகள் உயிரோடு இருப்பதை கொடுத்தோமோ அதே அந்த உறுப்பினர் அதற்கு அப்பாலே யார் யாரே ஆள் மன்ற உறுப்பினர், பாராளுமன்றத்தை ஆள்கின்ற உறுப்பினர், பாறை ஆள்கின்ற, உலகத்தை ஆள்கின்ற பெற்றோர்களே, நம்முடைய இந்த தரம் தீ போட்டிருக்கிறோம். அரசியல் விழிப்புணர்வு பெற்ற அல்லது மலையக பெண்களின் அரசியல் எழுச்சி வன்முறைக்கு எதிரான கேடயமாகும். அப்ப பெண்களுக்கு அரசியல் எழுச்சி கிடைச்சது. நான் இந்த மேடை நேற்றாக யோசிக்கிறேன், நான் உயிரோடு இருக்கிற வரையிலே எங்களுடைய மலையக பகுதியிலிருந்து எந்த ஒரு பெண்ணும் மலையக மலையக மக்கள் பிரதிநிதியாக வரமாட்டார், வருவதற்கு வாய்ப்பில்லை என்று நினைத்தேன். ஆனால் அதை தாண்டி மக்கள் பிரதிநிதியாக மட்டுமல்ல, ஒரு அமைச்சராக வரக்கூடிய அந்த நிகழ்வு நம்முடைய வாழ்நாளிலே வந்திருக்கிறது. அது பெருமைக்குரிய விடயம் இல்லையா? அப்ப நம்ம இந்த கருத்தா சொல்லணும், மக்களுடைய பெண்களுடைய அரசியல் எழுச்சி வரும் பொழுது அது அவர்களுக்கு பாதுகாப்பு கேடயமாக இருக்கும். அதுக்காக ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்றேன். முந்தியெல்லாம் தோட்டங்களிலே பெண்களை, மனைவிகளை ஓடோட விரட்டி, லயத்துல ஓடோட விரட்டி அடிப்பாங்க. அதுதான் பழமையா இருந்துச்சு. யாராவது போய் கேட்டா என்ன இப்படி செய்வீங்க அப்படின்னா, நீ யார் கேட்க, இது என்னுடைய மனைவி, நான் என்ன செய்வேன் அப்படின்னு கேட்கிற ஒரு நிலை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அது இல்லை. ஏன் தெரியுமா? வெறுமனே பெண்கள் விழிப்புணர்ச்சி அடைந்து விட்டார்கள் என்று அர்த்தம் அல்ல. ஆனால் அரசு சேவை வருகிறது, பெண்களுக்கு யாரிடம் உதவி கேட்க வேண்டும் என்று தெரிகிறது. போலீஸ்ல பெண்கள் டெஸ்க் இருக்கிறது, விமன் டெவலப்மெண்ட் ஆபீசர் இருக்கிறார், சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் இருக்கிறார். அவங்களுக்கெல்லாம் தெரிவிக்கணும். அவங்க தோட்டங்களுக்கு வருவாங்க. அவங்க வந்து யாரோ அவங்க சொல்லிட்டா இங்க மானம் மரியாதை போயிடும் ஆண்கள் நினைக்கிறாங்களே, அதுதான் பாதுகாப்பு. அந்த அளவுக்கு பெண்கள் வந்திருக்கிறார். நான் என்ன சொல்ல வருகிறேன்?
பெண்கள்ன்ற போது நமக்கு இருக்கிற ஒரு விஷயம் தான் என்னன்னு கேட்டா, வீட்டுல இப்ப இந்த இந்த இடத்துக்கு வர்றதுக்கும் கூட சிலருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும். காலையில எழும்பி சமைச்சு சகல வேலைகளையும் முடிச்சு பெண்களோட பிரச்சனை, இந்த குழந்தைகளோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு தான் எங்களுக்கு ஏதாவது மாற்று வேலைகளுக்கு நாங்க செல்ல வேண்டி இருக்கு. அப்படி இருந்தும் இந்த இடத்துல நான் நினைக்கிறேன், நாங்க நிறைய இடங்களுக்கு போற நேரம், கூட்டங்களுக்கு கூட்டங்களுக்கு போற நேரம் கூடுதலாக இருப்பது வந்து உண்மையிலேயே ஆண்கள், ஜென்ஸ் தான் கூடுதலா இருப்பாங்க. ஆனா இந்த இடத்தை பாக்குற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னு கேட்டா, பெண்கள் எங்களால, மகளிர் எங்களால எதையுமே சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு பெண்கள் வர்றாங்களா இருந்தா உண்மையிலேயே இந்த நாட்டோட எதிர்காலமும் இந்த சமூகத்தோட எதிர்காலமும் ரொம்பவே நல்லா இருக்கும். இன்றைக்கு நீங்க இந்த சின்ன கருத்தரங்கு இல்லைன்னா இந்த வேலை திட்டத்தை நீங்க ஏற்பாடு பண்ற போது உண்மையிலேயே நமக்கு தெரியும், பெண்கள் வன்முறைக்கு எதிராக பெண்கள் வன்முறைக்கு எதிராக ஐக்கிய ஐக்கிய நாடுகள் சபையினால அந்த பதினாறு நாள் கொடுத்திருக்குது பெண்களுக்கு ஏற்பட்ட வன்முறைகளை எதிர்க்கிறதுக்காக. அப்ப இதை அனுஷ்டிச்சுதான் நாங்க இந்த இன்றைய தினம் ஹட்டன் பிரதேசத்துல நம்மளோட விசேஷமா இந்த பிரீடோ நிறுவனம் அநேகமா இந்த பெண்களோட உரிமைகளுக்காக பல வருட காலமா போராடி வந்த ஒரு நிறுவனம். இந்த மாதிரி செயல் அமர்வுகள், இந்த மாதிரி செயல் திட்டங்களை பார்க்கறதா இருந்தா அதை உண்மையிலேயே பிரீடோ நிறுவனத்தால மாத்திரம் தான் பார்க்க முடியும். விசேடமா இது வந்து நாங்க இப்ப இன்றைக்கு அரசியல்ல இருக்கிறதும் சரி, இல்லைன்னா நாங்க சாதாரணமா இருக்கிற நேரமும் கூட நம்மளோட ஜோக்கி மையா வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள், அதே மாதிரி இந்த விசேஷமா நுவரெலியா மாவட்டத்துல வந்து இந்த நடைமுறை இருக்கும் போது இதுல வந்து பெண்கள் தோட்டப்புறங்கள்ல வாழும், மலையகத்துல வாழும் பெண்களோட உரிமைகள் சம்பந்தமா ரொம்ப போராடுற ஒரு அமைப்பு தான் பிரீடோ நிறுவனம்.
தருமபுரம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஏ முப்பத்தி ஐந்து பிரதான வீதி சுண்டிக்குளம் சந்தை விஸ்வமடு பகுதியில் விஸ்வமடு பகுதியிலிருந்து பரந்தன் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளை நேற்றைய தினம் இரவு வீதி சோதனையில் ஈடுபட்ட பொழுது தலைக்கவசம் அணியாது மோட்டார் சைக்கிளில் பயணித்த மூன்று சந்தேக நபர்களை அன்று வீதி சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த காவல்துறையினர் மோட்டார் சைக்கிள் பயணித்தவர்களை சோதனையிடுவதற்கு முற்பட்ட பொழுது மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் தமது கையில் இருந்த கண்ணாடி போத்தலால் தாக்கியுள்ளார். இச்சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
සර් ඇඟ බැස්ස හොඳ ගණන් ලස්සන ගානට ඇවිල්ලා තියෙනවා. ඇත්තටම හොඳයි ඈ, නැත්තම් එන්න.
මේ ගන්න කියලා දෙන්නම් ඈ. එන්නම් හිටපන් හදාගෙන යන්න.
ලේ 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 තියෙනවා කිව්වා. බ්ලඩ් තියෙනවා කිව්වා. ඒකයි බලන්න පොඩ්ඩක්.
யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆர் கேதீஸ்வரன் எலிக்காய்ச்சல் தொடர்பிலான பல்வேறுபட்ட கருத்துக்களை ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார்.
யாழ்ப்பாணத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே பதினோரு பேரும், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இருபத்தி எட்டு பேருமாக மொத்தமாக முப்பத்தி ஒன்பது பேர் விடுதிகளில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இன்று காலை ஆறு மணியுடன் முடிந்த கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே பதிமூன்று நோயாளர்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோயுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று இரவு யாழ் போதனா வைத்தியசாலையிலே மூன்று நாட்களுக்கு முன்னர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்கு அனுப்பப்பட்ட ஒருவர் உயிர்ந்த உயிரிழந்திருக்கின்றார். கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான ஆண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இதோடு சேர்த்து யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏழு இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து ஒரு இறப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே மொத்தமாக எட்டு இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏற்பட்ட ஏழு இறப்புகளிலே மூன்று பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்தும், இரண்டு கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்தும், இரண்டு சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்தும் இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. தற்போது நாங்கள் இந்த நோய் சம்பந்தமாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் கிராம மட்டத்திலே, பொதுமக்கள் மத்தியிலே. அதற்கு நாங்கள் நல்ல பலனை நாங்கள் நாங்கள் குறிப்பிடலாம், நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது பெரும்பாலான மக்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக வைத்தியசாலைக்கு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் சிகிச்சைக்காக லெப்ட இந்த எலிக்காய்ச்சலுடன் சந்தேகித்து சிகிச்சைக்காக வருபவர்களும் மூன்று நாட்களுக்குள்ளே வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் இந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் ஏற்கனவே விவசாய திணைக்களத்தின் உதவியோடு இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நான்காவது நாளாக இன்றைக்கு அது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. தற்போது ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களில் வேலை செய்கின்ற சுத்திகரிப்பு பணியாளர்களுக்கு இந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மேலும் நாங்கள் பிரதேச செயல உத்தியோகத்தர்களோடு அவர்களுடைய கிராம மட்ட உத்தியோகத்தர்களோடு இணைந்து கிராம மட்டத்திலே இது சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்வுகளையும் தற்போது ஏற்பாடு செய்து நடத்தி வருகின்றோம். இந்த எலிக்காய்ச்சல் நோயானது எலி, ஆடு, மாடு, பன்றிகள் போன்ற மிருகங்களின் எச்சங்களிலிருந்து, குறிப்பாக சிறுநீர் மூலமாகத்தான், அதாவது இந்த நிலத்திலே அல்லது வயல்களிலே, சேற்று நிலங்களிலே, வெள்ள நீரிலே கலப்பதன் மூலம்தான் இந்த எலிக்காய்ச்சல் நோய் பரவுகின்றது. எனவே இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகள், குறிப்பாக மாடுகளிலிருந்து இரத்த மாதிரிகளை பெற்று அவற்றை கொழும்புக்கு அனுப்பக்கூடிய அனுப்பக்கூடிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த இதற்காக நாங்கள் கால்நடை உற்பத்தி திணைக்களத்தின் உதவியை கேட்டிருக்கின்றோம். அவர்கள் மூலமாக அவர்கள் உதவியோடு இந்த குருதி மாதிரிகளை பெற்று கொழும்புக்கு நாங்கள் இதுக்கு அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் இந்த கால்நடைகள் மத்தியிலே எந்த அளவுக்கு இந்த நோய் பரவி இருக்கின்றது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
அட்டாளைச்சேனை ஆசிரியர் பயிற்சி கலாசாலையின் கல்வி இளமானி சிறப்பு கற்கை நெறிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்ப பிரிவு ஆசிரியர் மாணவர்களால் ஆரம்ப பிரிவுக்கான விஞ்ஞானம் எனும் துணைப்பொருளில் நேற்றைய தினம் கண்காட்சி நடைபெற்றது.
இது இது ஏற பாடம், வரலாற்று பாடம் இல்லை. மகளுக்கு படிப்பிக்காங்க. நம்ப போட்டிருக்கீங்களா?
இது சமீபாட்டுக்கு போடுவோம்.
ம் எரிமலை வெளியாது ஒரே டெக்னிக்கை யூஸ் பண்ணி
இது கூட நடந்த சயின்டிஃபிக்
அது வந்து படிச்சு வெளியில வருது
அதான் இந்த டெக்னிக்ல அதுகளை காட்டுது.
நுட்பம் எரிமலை. சரி,
பலகை அடிச்சு செய்தேன்னு சொல்லி வேண்டாம், அங்க வச்சு விளங்கிட்டா?
நிச்சயம் அபூர்வம் அதிசயமும் நல்லா இருக்கு.
விளங்கிட்டாமா?
மஜிதியா டீச்சர் டீச்சர் பிஇடி இங்கே முடிச்ச, எம்பிடி முடிச்ச, லோயர் பிரின்சிபல் பிஜிடிஎம்.
எக்ஸலண்டா எக்ஸிபிஷன் சார்
அவ எங்கள்கிட்ட படித்தா, அவ இப்போ நம்மளோட கூட படிக்கிறார்.
இதைத்தான் செய்வீங்க. கன்செப்ட் பிள்ளைகளுக்கு பாடம் நடந்தது. இந்த இந்த இதுக்கு சம்பந்தமான விஞ்ஞ நான் படிக்கிறேன் விஞ்ஞானம் பிரைமரி சயின்ஸ். இல்லை சார், இதை விட இப்போ பெரிய
அந்த உங்களோட இணைப்பாளரும் உங்களுக்கு பொறுப்பாக இதுக்கு செயற்பட்ட உங்களை வழிகாட்டிய மஜிதியா நம்மளோட கமலா சார் இருவரும் நல்ல முறையில் வழிகாட்டியிருக்கிறாங்க. அவர்களுக்கும் உங்களோட இணைப்பாளருக்கும் உங்களுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
அதோட அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் சேர்ந்து எல்லாரையும் விழித்தவனாக இன்றைய இந்த எக்ஸிபிஷனை நான் பார்வையிட்டேன். அந்த பார்வையிட்டவர் எனக்கு ஒரு நீண்ட காலமாக கேள்வி, பிரைமரி டீச்சர் இஆர் படிப்பிக்கலாமா என்று ஒரு பாரிய கேள்வி எனக்கு பத்து வருஷம் இருந்தது. அதுக்கு நான் பல முயற்சிகள் செஞ்சு பல இடங்கள் பேசியும் பாருங்க. அந்த அதுக்குரிய விட இன்றைக்கு எனக்கு பிரைமரி டீச்சர்ஸ் இஆர் கற்பிக்கலாம் என்று உடனே தான் கிடைச்சிருக்கு. காரணம், நான் அனுசரணை என்னன்னா, இந்த பிரைமரி பிள்ளைகளை நீங்கள் த்ரூவாக சயின்ஸ் ஃபேக்கல்டி அப் அப்கிரேட் பண்ணணும். ஏன்னா இங்கே இந்த இந்த இஆர் சம்பந்தமான எண்ணக்கருக்கள் எல்லாம் சயின்ஸோடு தொடர்பான சயின்ஸோடு தொடர்பான எளிய எண்ணக்கருக்கள். ஆனால் எளிய எண்ணக்கருக்கள் வந்து இங்கே சொல்லி பார்க்க முடியாமல் இருக்குது. எப்படி சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி போய் பிஎஸ்சி விஷயங்களை படிச்சுட்டு இருக்கிற எப்படி ஒன்று செய்யணுமோ அதை நீங்கள் இப்போதே செய்திருக்கிறீங்க. அது உண்மையிலேயே இந்த ஏற்கனவே இருந்த பிஇடி பிஇடிக்கும் இப்போ இருக்கிற பிஇடிக்கும் இது ஒரு பிரிகோடாக தென்படுது. உண்மையிலேயே நான் அனுசருக்கு ஒரு வேண்டுகோள் கொடுக்கிறேன், இந்த இவ்வளவு பேரையும் இந்த பொருளையும் தயவு செய்து சுதர்ஷினி மிஸ்ஸுக்கு காட்டுவீங்கன்னு சொன்னால் அவ உருவாக்கின இந்த பிஇடி ஹோனர்ஸ் டிகிரியில் அவ பூரணமான ஒரு சந்தோஷம் அடைவா, உண்மையிலே வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி நினைப்பாவு. அவ அந்த வெற்றிக்கு அந்த எண்ணெயும் இங்கே நிலையமும் பங்கெடுக்க வேணும், இதை காட்ட வேணும் என்ற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி மீண்டும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலையும் இந்த இஆர் எண்ணக்கருக்கள் பொதிந்திருக்கு. அது மட்டும் இல்லை, எட்வர்ட் கார்ட்னருடைய முன்மதி கொள்கையின்படி பிள்ளைகளை ஊக்குவித்து கற்பிக்கணும் என்ற விஷயம் இங்கே ஒவ்வொரு இடத்திலையும் தென்படுகிறது. இது இதுவரையில் பார்த்த கண்காட்சியை விட மிக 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 முன்னேற்றமாகும். குறிப்பாக நான் நினைக்கிறேன் பேராதன பல்கலைக்கழகத்தில் சயின்ஸ் ஃபேக்கல்ட்டியில் இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டியில் நடக்கிற ஒரு ஆரம்ப கண்காட்சி போல இருக்கின்ற விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லுமாறு சொல்லி பூரணமான நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.
கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் எல்லைக்குட்பட்ட பகுதியில் தனிநபர் ஒருவருக்கு சொந்தமான ஒரு ஏக்கர் காணியானது சல்லி அம்பாள் ஆலயத்தில் அண்மித்ததாக காணப்படுகிறது. குறித்த காணிப்பகுதியில் காணப்படும் கிரவல் மலையானது அக்கிராமத்தினை கடலரிப்பிலிருந்து கடல் சீற்றத்திலிருந்தும் பல வருடங்களாக பாதுகாத்து வரும் நிலையில் குறித்த மலையினை வெட்டுவது அக்காணியின் உரிமையாளர் முற்பட்ட போது அங்கு ஒன்று திரண்ட மக்களால் அம்முயற்சி தடை செய்யப்பட்டது.
அதாவது கோயிலுக்கு அண்மையில் இருக்கும் கிரவல் மலை சம்பந்தமான பிரச்சனை. அந்த சம்பந்தம் கிரவல் மலையை மூன்று தடவை, அதாவது எங்கள் உள்ளூர் ஜேசிபியை கொண்டு வந்து அவர் அந்த மலையை இடிக்க வந்த இடத்துல நாங்கள் அது சொந்தமாக அதை நிறுத்தி மீண்டும் அவருடன் சமரசமாக க கலந்துரையாடலில் அவர் வீடு வீட்டில் சென்று கலைத்திருந்தோம். அதன்படி எங்களோட உள்ளூரில் ஒரு கிரா ஒரு பேச்சின் விலை ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் போது அவர் எட்டு லட்சம் ரூபா அந்த பேச்சுக்கு விலை சொல்லியிருந்தார். அதால் எங்களால் அந்த அவ்வளோ பணத்தை செலுத்த முடியாத நிலையில் நாங்கள் திரும்பி வந்து திரும்ப ஒரு நிர்வாக கூட்டத்தை ஒன்றை கூட்டி அந்த கூட்டத்தில் சரி பேச்சுக்கு நாங்கள் போல கொடுப்போம் என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்து அவரோட நாங்கள் போய் மீண்டும் ரெண்டாம் தடவை ரெண்டாம் தடவை அவரை சென்று பொதுமக்களும் நிர்வாகம் ஒன்று போய் கதைச்சிருந்தோம். அந்த கதைச்சதுக்கும் அவர் சொன்னார் என்னன்னு சொன்னால் காணி காணின்னு சொன்னார். சரி, நான் காணி காணி பெற்று தர்றோம் என்றும் சொல்லியிருந்தோம். பிறகு அதற்கு பிறகு அவர் உடன்படாமல் சொன்னார், தான் ஒரு அஞ்சு நாள் அவகாசம் வாங்கோ, அதுக்கு பின்னுக்கு நான் அதை பற்றி உங்களுக்கு முடிவை சொல்கிறேன்னு சொல்லி அதற்கு அவர் அதாவது மறுநாளே போலீஸ் நிலையத்திலிருந்து எங்களுக்கு போலீஸுக்கு, அதாவது நடந்த அன்று முதல் நாள், அடுத்த நாள் போலீஸில் காலையில் ஒன்பது மணிக்கு நிற்கிறார், போலீஸ் நிலையத்துக்கு வர சொல்லி போலீஸுக்கு சொல்லிக்கோம் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அவரோட நான் சமரசம் பேசியிருக்கோம், எங்களால் போலீஸுக்கு வர முடியான்ற ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருந்தோம். போலீஸ் அதை விட்டுட்டு அப்புறம் அது சம்பந்தமாக காய்ச்ச இடத்துக்கு எங்களுக்கு தெரிய தெரியாமல் அந்த ஜேசிபி, அதாவது முன் அறிவித்தலும் இல்லை, ஜேசிபிக்கு அனுமதியும் இல்லை, இந்த நிறுவ அந்த சபையில் அனுமதியும் இல்லாமல் வந்து அந்த மலையை தோண்டி கொண்டிருக்கும் போது நாங்கள் நிர்வாகம் வந்து அதை நிறுத்தி ஜேசிபியை அந்த இடத்திலிருந்து, அதாவது கோயில் வளாகத்திலிருந்து வீதிக்கு அனுப்பியிருந்தாங்க. இப்போ மீண்டும் என்னென்னு சொன்னால் ஜேசிபி பொதுமக்கள் யார் செய்தாங்களோ தெரியல, எங்கள் ஏழு பேரை அதில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இந்த அதாவது ஜேசிபியை தாக்கி சேதப்படுத்தினாங்க, ஏழு பேரில் பேர் போடப்பட்டிருக்கு. இப்போ மக்களும் அதாவது ஊர் மக்கள் திரண்டு இந்த போலீஸ் நிலையத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னா பொது பொது இது என்னன்னா ஒரு பொது பிரச்சனை. இந்த இது உடைக்கப்பட்டால், இந்த மலை உடைக்கப்பட்டால் அதாவது அந்த கல்லுகள் அந்த மணல் வந்து ஆற்று மண்ணை திட்டியாக்கி படகுகள் வந்து வெளிச்செல்ல முடியாத நிலை ஒன்று ஏற்படும். இதான மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். இரண்டாவது பிரச்சனை என்று சொன்னால் கடலும் ஆறும் பக்கத்தில் இருக்கிறபடியால் அந்த மலையை சரிச்சா அந்த கடல் நீர் வந்து ஊருக்குள்ள வந்து ஊர் மக்களுக்குரிய சேதத்தை உண்டாக்கும். ஏற்கனவே அந்த பகுதி உவர் நீராக இருக்கிறது. குடிநீரை நம்பி வேறு இடத்துக்கு போகிறாங்க, பைப் லைன்ல இருந்து அதாவது குழாய் நீர் வராட்டி பெரும் சிரமத்துக்குள்ளாகிறாங்க. ஆகவே அந்த அதை அழிச்சா கடல் நீர் உள்ளுக்கு வந்தால் உவர் நீர் ஆயிரும். இதான மக்களுக்கு பெரும் சிரமம் உண்டாகும். இதன் காரணமாகத்தான் மக்கள் இங்கே போலீஸ் நிலையத்துக்கு திரண்டு வந்திருக்கின்றார்கள். இதை நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
குறித்த மலை கடல்ல இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு?
அதாவது அதாவது அந்த கடல் அடிக்கிற தண்ணி அந்த மலையில முட்டுது, தொட்டு கொண்டு போகும்.
கரையோர பாதுகாப்பு பிரிவால வந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்.
அதாவது கரையோர தினத்துக்களை வந்திருக்கணும், தாங்கள் இதுக்கு அனுமதி வழங்க மாட்டோம் என்ற ஒரு வார்த்தையை கூறிட்டு போயிருக்கணும்.
தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர் எடுக்கின்ற முடிவுக்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல் என தேர்தல் வெற்றிகளை வைத்து தீர்வு விடயத்தை பார்க்க முடியாது என சுமந்திரனுக்கு இது தெரியும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருந்தார்.
ஒரு கட்சி எடுக்கின்ற முடிவுக்கு மற்ற கட்சிகள் செல்வது என்பது சாத்தியமற்ற செயல். ஒரே மேசையிலே இருந்து எல்லோரும் கலந்துரையாடி இந்த புதிய அரசியல் சாசனத்திலே tamil தரப்பிலே நாங்கள் எந்த கோரிக்கையை வைக்கலாம் என்பதை முடிவு செய்கின்ற கடமைப்பாடு எங்களிடம் இருக்கிறது. ஆகவே ஒரு வெற்றி தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டோம் என்பதற்காக வேண்டி அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு மற்றவர்கள் ஒத்து வர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல். அந்த வகையிலே ஒரு மேசையிலே இருந்து நாங்கள் பேசி இந்த விடயங்களை கையாளுகின்ற போதுதான் ஒட்டுமொத்தமான ஒரு ஒற்றுமையோடு கூடிய ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் வைக்கின்ற போதுதான் எங்களுடைய மக்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள், விரும்புவார்கள் கூடுதலாக. அதைவிட தென்னிலங்கையில் இப்பொழுது இருக்கின்ற புதிய அரசாங்கம், ஜனாதிபதி அவர்களும் ஒரு பலமாக நாங்கள் ஒற்றுமையாகிவிட்டோம் என்ற ஒரு விடயத்திலே அவர்களும் இதை பரிசீலிக்கின்ற ஒரு நிலையை உருவாக்க முடியும். ஆகவே நாங்கள் செய்வோம், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்வது அது அது ஒரு சாத்தியமற்ற ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அது சுமந்திரன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். எல்லோரையும் இதிலே இணைத்து இந்த புதிய புதிய அரசியல் சாசனத்திலே எங்களுடைய தரப்பு சார்பாக நாங்கள் கொடுக்கின்ற விடயங்கள் ஒற்றுமையாக கொடுக்கின்ற ஒரு சூழலை உருவாக்குவது அவரும் அதற்கு ஒத்து வருவார் என்று நினைக்கின்றேன். தமிழ் கட்சியும் அதற்கு ஒத்து வரும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே நாங்கள் ஒன்றாக ஒரு மேசையில் இருந்து பொதுவான ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் கொடுக்கின்ற போதுதான் அது வலுவான பலமாக இருக்கும். இல்லை தனித்தனியே கொடுத்தோம் என்றால் புதிய அரசாங்கம், புதிய ஜனாதிபதி அதை வைத்து கொண்டு அரசியல் நடத்துகின்ற வாய்ப்புகளை உருவாக்க கூடும். அந்த வகையிலே நாங்கள் பலமாக நாங்கள் பிரிந்து சென்றதால் இந்த தேர்தலிலே பல பாடங்களை கற்றிருக்கிறோம். ஆகவே இந்த இனப்பிரச்சனை தீர்விலே நாங்கள் ஒற்றுமையாக ஒரு பாரிய பிரச்சனை எங்களுடைய இனப்பிரச்சனை அதை தீர்ப்பதற்கான ஒரு திட்டத்தை நாங்கள் வரைய வேண்டுமாக இருந்தால் ஒரு ஒற்றுமையான ஒரு மேசையில் இருந்து ஒற்றுமையாக நாங்கள் விவாதித்து ஒற்றுமையாக ஒரு ஒரு தீர்வு திட்டத்தை புதிய அரசாங்கத்திடம் கொடுப்பதன் ஊடாகத்தான் எங்களுடைய மக்கள் அதை பெரிய பலமாக கருதுவார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதைவிட அரசாங்கமும் இந்த விடயத்திலே ஒரு எல்லாரும் ஒன்றாக கொடுத்த அந்த தீர்வு திட்டம் சம்பந்தமான விடயத்திலே அக்கறை காட்டுவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கலாம், உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த இனப்பிரச்சனை பல வருடங்களாக இன்றைக்கு புரையோடி போய் இருக்கின்ற சூழலிலே தீர்வு இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலே இன்னும் எங்களுடைய மக்கள் சார்ந்த, எங்களுடைய நிலம் சார்ந்த, காணாமல் போனவர்கள் சார்ந்த, மனித உரிமை மீறல்கள் சார்ந்த இப்படியான ஐநா தீர்மானங்கள் எல்லாம் இன்றைக்கு எங்களுடைய பிரச்சனைகளை அக்கறை கொண்டிருக்கின்ற போது அது தீர்வில்லாத ஒரு சூழலில் நாங்கள் கொடுக்கின்ற ஒற்றுமையான பலத்தோடு கொடுக்கின்ற அந்த தீர்வு திட்டம் என்பதுதான் அது வலுவாக இருக்கும், வலிமையாக இருக்கும். இலங்கை அரசாங்கம் அதை தட்டி கழிக்க முடியாத ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.